அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா வேளாளர், வேளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தகவல் மற்றும் செய்தி ஊடக பிரிவு செயலாளர். இப்போ நம்ம ஒரு சில தகவல்கள் பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் எம்பி எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னால் வந்து பாஜக நமது தமிழ்நாட்டுக்கு இருக்க ஒரு கட்சியில் தான் கூட்டின்னு வந்து நிற்பாங்க. இப்போ நிலைமை வந்து தலைகீழாக மாறி நிற்கிது. அதாவது இப்போ பாஜக ஒரு டீமாகவும், திமுக ஒரு அணியாகவும், அதிமுக ஒரு அணியாகவும் தனித்து இப்போ களம் கண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ நடக்கிற சூழ்நிலை அப்படி தானே இருக்குது. இப்போ பெரும்பான்மையாக வந்து போட்டின்னு அடுத்து பார்த்தோம்னா பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ரெண்டுக்குமான போட்டியாக தான் இப்போ இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இப்போ சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்குது, சூழ்நிலை போய்கிட்டு இருக்குது. இதற்கு முழு முழு காரணம் யார்? நம்ம அதை பார்க்கணும்ல. இதற்கு அஸ்திவாரம் போட்டது யார்? இந்த மாற்றத்திற்கு உறுதுணையாக நின்றது யார்? எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் வளர்த்து விட்டது யார்? நம்ம நல்லா இப்போ எல்லா இடத்தையும் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. இது எல்லாருமே பதில் சொல்லலாம், ஓப்பனாக சொல்லியிருக்கலாம். அதிமுக அதிமுக அதிமுக, சரிங்களா? அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் கூட்டணியில் வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சு ஆதரவு அளித்து ஜெயித்தாங்க. ஜெயிச்சுட்டு ஒரு காலகட்டங்களுக்கு மேலே வந்து இவர்களோடு நம்மால் பயணிக்க முடியாது, பயணிப்பதற்கு தகுந்த கட்சியும் இவர்கள் கிடையாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, தான் கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. வாபஸ் வாங்கினால என்ன ஆச்சு? வாபஸ் வாங்கினதோடு மட்டும் இல்லாமல் நான் ஒரு பெரும் தவறு இழைத்து விட்டேன், அந்த தவறை என் வாழ்நாளில் என் வாழ்நாள் முழுவதும் இனி என் வாழ்நாளில் எந்த நாளிலுமே இந்த தவறை மீண்டும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இப்படி அந்த வாபஸை விலக்கி கொள்ளவுமே மேலே வந்து பாரதிய ஜனதா கட்சியானது தேசிய அளவில் தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் கட்சி வந்து ஆட்சியை இழந்துட்டாங்க. இழந்துட்டு மறுபடியும் எலெக்ஷன் வச்சு அதில் வந்து மறுபடியும் வந்தாங்க. அது ஒரு வேறு. ஆனால் அந்த சூழ்நிலையில் வந்து தாண்டி வந்தவங்க தான் இந்த அதிமுக. ஏற்கனவே ஒரு முறை நன்றாக அடிபட்டு மிதிபட்டு இந்த இதை செய்யக்கூடாதுன்னு வந்து ஒரு தலைமை சொல்லிட்டு போயிட்டாங்க ஓப்பனாக. ஆனால் இவர் எடப்பாடி அவர்கள் அவர் வந்து வந்த உடனேவும் பாரதிய ஜனதா கட்சியோடு மிக நெருக்கமாக கூட்டணியை வச்சு களம் கண்டார்.
அனைத்துமே செஞ்சாங்க. பாஜகவுடைய ப்ரெஷரில் தான் வந்து இப்போதைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்னும் பொய்யான அரசாணை பரிசீலனை செய்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவ்வாறு செய்த அந்த பொய்யான பரிசீலனையால் இன்று அவர் ஆட்சியை இழந்திருக்கிறார். அதுவும் அவருக்கு நன்றாகவே தெரியும். சரிங்களா? ஆட்சியை இழந்ததோடு மட்டும் இல்லாமல் பெரும்பான்மையாக வசிக்கும் வேளாளர்களுடைய எதிர்ப்பையும் சம்பாதிச்சுக்கிட்டார். இப்போ ரெண்டு விஷயங்கள், அதாவது ஒன்று, பாரதிய ஜனதா கட்சி ப்ரெஷரில் தான் வந்து இந்த பெயர் வந்து பரிசீலனை செஞ்சேன் அப்படின்ற ஒன்று. அப்புறம் வேளாளர்களுடைய தமிழகத்திலேயே 2 கோடி வேளாளர்களுடைய ஓட்டு வங்கி, பெரும்பான்மையாக இருக்கும் ஓட்டு வங்கி முழுக்க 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 எதிர்ப்பாக திரும்பிருச்சு. அந்த எதிர்ப்பலை தான் தற்போது திமுக அரசிற்கு பெரிய சாதகமாக அமைந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சாங்க திராவிட முன்னேற்ற கழகம். சரிங்களா? அதாவது இதன் மூலம் மட்டுமே வெற்றி அடைஞ்சாங்க சொல்ல முடியாது, இதுவும் ஒரு காரணம். ஆனால் அதிமுக அரசு தோல்வியுற்றதற்கு இது மட்டுமே காரணம். வேளாளர் பெயர் பிரச்சனை மட்டுமே, பரிசீலனை மட்டுமே காரணம் அப்படின்னு எல்லாத்துலையும் நாங்கள் அடித்து சொல்ல முடியும். ஏன்னா இந்த தேர்தலுக்கு பின்னர் அந்த கட்சியில் அதிமுக கட்சி எம்எல்ஏ எம்பிக்களே வந்து நிறையா பேரே சொல்லியிருந்தாங்க ஓப்பனாக, இந்த பெயர் பிரச்சனையால் தான் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் அடிபட்டோம், அடி வாங்கியிருக்கோம், ஆட்சியை இழந்துட்டோம் அப்படின்னு. சரிங்களா? ஓப்பனாக வந்து ஓபிஎஸ் அவர்களே சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான காலகட்டங்களில் போயிருக்காங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா அப்படியே ஆப்போசிட்டாக மாறிக்கிடுச்சு எல்லாமே. அதாவது அதிமுக கூட்டணியில் பாஜக சேர்ந்து இடங்களை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள், தொகுதிகள் பங்கீடு கொண்டு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போ பாஜக வந்து தனித்து நின்று அதனோடு இன்று பல கட்சிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan அவர்கள், அப்புறம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் அவர்கள், கிட்டத்தட்ட புதிய தமிழகமும் போய் ஜாயின் பண்ணுறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அவர் ஆல்ரெடி இந்துத்துவா கொள்கையில் வந்து மிகவும் பிடித்தமானவர், புதிய தமிழக கட்சியோட தலைவர் அன்பர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள். அவருக்கு இதுக்கு மேலே அவருடைய செயல்பாடுகள், அவருடைய நடத்தைகள், அவருடைய பணிகள், அவருடைய அடிவருடி வேலையெல்லாம் எப்படி பார்த்தாரு, என்ன செஞ்சாலும் நல்லா தெரியும். அவர் கிட்டத்தட்ட வந்து பாஜக கூட்டணியில் தான் சப்போஸ் இடம் ஒதுக்கினாலும் ஒதுக்கப்படாவிட்டாலும் பாஜக கூட்டணியில் சேருவது உறுதியாக இருக்கும். சரிங்களா? அப்படி இன்றைக்கி அதாவது போன எம்எல்ஏ எலெக்ஷனில் ஜான் பாண்டியன் அவரோட வீட்டுக்கே ஆள் அனுப்பி அவரை கூப்பிட்டு வச்சு நீங்கள் கூட்டணி பற்றி பேசியிருந்தீங்க. யார்? ஜான் பாண்டியன் அவர்கள். ஜான் பாண்டியன் வீட்டுக்கு எடப்பாடி அவர்கள் வந்து ஆள் அனுப்பி அவரை வந்து அலுவலகத்துக்கு தலைமை அலுவலகத்துக்கு கூப்பிட்டு வச்சு கூட்டணி பங்கீடு பற்றி, கூட்டணி பற்றியும் தொகுதி பங்கீடு பற்றியும் பேசி சென்னை பக்கத்தில் வட மாவட்டங்களில் ஏதோ ஒரு தொகுதி கொடுத்தீங்க, அதில் ஜெயிக்க முடியல, அது வேறு. அவ்வளவு மரியாதை கொடுத்தீங்க, அவ்வளவு சப்போர்ட் பண்ணி அவரை உள்ளே கூப்பிட்டு வந்து நீங்கள் தொகுதி பங்கீடு செஞ்சீங்க. ஆனால் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்காங்க? உங்களை ஏணி ஏற்றி விட்ட ஏணியை எத்தி தள்ளிட்டு அவர் இப்போ போய் பாஜகவோட கூட்டணியில் தரமான ஒரு இடத்த வாங்கிட்டு போய் கூட்டணி வச்சுருக்காரு. சரிங்களா? இதே தான் எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு உங்களுக்கு. சரியா? இப்போ என்னாச்சு உங்களுக்கு? உங்களுடைய பேக் ஃபயர், அதாவது பெரிய பின்னடைவு என்னென்னு பார்த்தோம்னா, உங்களோடு இருந்த கூட்டணி கட்சிகள், அதாவது எம்எல்ஏ எலெக்ஷனில் இருந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே விலகிட்டாங்க உங்கள்கிட்ட இருந்து. ஆப்போசிட்டில் வந்து திமுக வந்து அசுர பலத்தோடு இருக்காங்க. அசுர பலம்னா எப்படின்னா, அவருடைய கூட்டணி கட்சி வந்து எந்த ஒரு கட்சியுமே விலக கிடையாது இன்ன வரைக்குமே. அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய பலம் தான். ஆனால் இங்கே என்னாச்சு, அதிமுக என்ற ஒற்றை கொடையின் கீழ இருந்தவங்க ஓபிஎஸ் இபிஎஸ் அணியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரிஞ்ச அணியிலிருந்து டிடிவி தினகரன் அவர்களும் பாஜகவோடு கூட்டணி இருக்காங்க. திருமாறன்ஜி அவர்களும் பாஜகவோட கூட்டணியில் சேர்ந்து தனக்கு ஒரு தொகுதின்ற லெவலில் வாங்கிட்டார். மதுரை தொகுதியை கேட்டு வாங்கிட்டார். அதுக்கான வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டார். அடுத்தபடியாக ஜான் பாண்டியன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும் கழட்டி விட்டுருச்சு. இப்போ நீங்கள் இதற்கு முன்னால் நடந்த நிகழ்வுகள், அதாவது அதிமுக அரசு ஒரு கட்சியை கழட்டி விட்டு சென்ற காலம் போய் இப்போ அதிமுக கட்சியை ஒரு மற்ற கட்சிகள் கழட்டி விடும் அளவிற்கு இப்போதைக்கு எடப்பாடி அவர்கள் அதிமுக வந்து பின்னடைவை நோக்கி இழுத்து கொண்டு போயிட்டீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்றை நீங்கள் தள்ள தூக்கி வச்சு கொண்டாடியது மட்டும் இல்லாமல் அவர்கள் சொல்லிய ஒவ்வொரு சொல்லுக்குமே கைப்பொம்மையாக தலையாட்டி கொண்டிருந்தது. சரிங்களா? இப்போ அவங்களுடைய அஜெண்டா வந்து நிறைவு பெற்றது, கிட்டத்தட்ட நிறைவு பெற்ற மாதிரி தான். தமிழகத்தில் ரெண்டு கட்சிகள், அந்த ரெண்டு கட்சியில் ஏதாச்சும் ஒரு கட்சியை உடைக்கணும். அந்த ரெண்டு கட்சியில் எந்த கட்சி இப்போ வந்து பலம் இழந்திருக்காங்கன்னு பார்த்தாங்க. அதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்து நல்லா பலமாக இருந்தாங்க, எல்லாருமே தலைமை இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதிமுக அரசு வந்து தலைமை இல்லாமல் தவித்து கொண்டிருந்தது. அந்த தலைமை இல்லாத தன்மையை அழகாக பயன்படுத்திக்கிட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி. பயன்படுத்தி கொண்டு தனது ராஜதந்திரங்களால் இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களை ரெண்டாக பிரித்து விட்டு இன்றைக்கி வந்து அதிமுக என்ற ஒரு கட்சியை இல்லாமல் செய்வதற்கான வேலைப்பாடுகள் 100க்கு 100 கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இதோட முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சாலும் அதிமுக கட்சிங்கிறது இதோட வந்து வாச விட்டுன்ற நிலைமைக்கு போயிருச்சு. இப்போ வந்து ஒரு 30-60 தொகுதிகள் கையில் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் எம்எல்ஏ தொகுதி. அந்த 60 தொகுதியில் வந்து இப்போ கிட்டத்தட்ட அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷனுக்குள்ளே ஒரு கணிசமான தொகுதிகள் உங்கள் கையை விட்டு போயிடும். கிட்டத்தட்ட 30 தொகுதிகள் போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா மக்கள் நீதி மய்யம், அந்த இது காங்கிரஸ், கொங்கு மக்கள் தேசிய கட்சி அப்படின்னு சொல்லி எல்லாமே இப்போ வந்து அடித்து முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எத்தனை நாளைக்கு வந்து அங்கே தாக்கு பிடிச்சிட்டு போகிறீங்க அப்படின்றத நீங்கள் யோசிச்சுக்கிறணும் ஒரு விஷயம். இப்போ நமக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு இருக்க ஒரே ஒரு கடைசி வழி, வெற்றி, மாபெரும் வெற்றி அடைவதற்கு ஒரே வழி ஒன்று இருக்குது. அதாவது பெயர் பரிசீலனை செஞ்சீங்க. அந்த பெயர் பரிசீலனை ரத்து செய்யப்பட்டு மீண்டும் வேளாளர் பெயர் திரும்ப பெற வேண்டும். சரிங்களா? திரும்ப பெறப்பட வேண்டும். அடுத்து ஒட்டுமொத்த வேளாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கும் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய பெயரை வைத்து கௌரவிக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக மாவட்டம், அதாவது வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் தாங்கள் தூது அனுப்பி அவர்களை தங்களது அதிமுக அரசின் ஆதரவாக செயல்பட வேண்டும் என்று நீங்கள் கோரிக்கை வைக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதிமுக அரசானது வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்குமே, அல்லது நீங்கள் மாநில தலைவர் ஒருவருக்கு நீங்கள் வந்து அழைப்பு விட்டு அவரிடம் நீங்கள் வந்து பேசினாலே போதுமானது. ஏன்னா ஒட்டுமொத்த வெள்ளாளர்களும் ஒன்றாக ஒரே கொடையின் கீழே வந்து ஓட்டளித்தா நீங்கள் மாபெரும் வெற்றி அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. சரிங்க. தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், கொங்கு பகுதியில் நம்ம கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள், வட மாவட்டங்களில் வெள்ளாள முதலியார்கள் தாராளமாக நீங்கள் பெரிய அளவில் பேசப்பட்டு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முக்கியமாக பாட்டாளி மக்கள் கட்சியும் உங்களை கைவிட்டுட்டாங்க இப்போதைக்கு. சரிங்களா? இன்னும் கூட்டணி இல்லை, இன்னும் முடிவாகலை. இருந்தாலும் அவங்க வந்து இப்போ பாரதிய ஜனதா கட்சிகிட்ட வந்து 10 தொகுதிகள் கேட்டுட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 தொகுதின்னு பங்கீடுகள் வந்தாலும் உடனே வந்து முடிச்சுக்குவாங்க அவங்களோட கூட்டணியை வந்து சரி ஓகே பண்ணி கையொப்பமாயிடும். இப்போ கடைசியாக தன்னந்தனியாக நிற்பது யாருன்னு பார்க்கும்போது நம்ம அதிமுக அரசு, அதிமுக கட்சி மட்டும்தான். இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ண போகுது அப்படிங்கும்போது, நீங்கள் வந்து மலையாக நம்பிட்டு இருக்கீங்க, பாரதிய ஜனதாவை நம்ம எதிர்த்துட்டோம், அவங்க கூட்டிலேருந்து வெளியேற்றிட்டோம், அதனால் நம்மளுடைய முஸ்லீம், அதாவது இஸ்லாமியர்களுடைய ஓட்டு நமக்கு பெரும்பான்மையாக வந்து விழுந்துடும், சிறுபான்மையினோட ஓட்டு பெரும்பான்மையாக வந்துடும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பகல் கனவு கண்டுக்கிட்டு அவருடைய மேடைகள்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் என்றைக்குமே அன்றிலிருந்து இன்று வரை வரலாற்று சூழலை திருப்பி பார்க்கும்போது இஸ்லாமியர்களுடைய ஓட்டானது 100க்கு 80% வாக்குகள் திமுக அரசுக்கு தான் சென்றிருக்கின்றதை. அதை நீங்கள் தெரிய மறுத்துறீங்களா இல்லை புரிஞ்சுக்கிற மாட்டீங்களான்னு தெரியல. தெரிஞ்சிருக்கும், ஆனால் தெரிஞ்சு நீங்கள் புரிஞ்ச மாதிரி காட்டிக்கிற மாட்டீங்க. சரிங்களா? என்ன தான் நம்ம குட்டிக்காரனை போட்டு அவர்களுக்கு ஆதரவு, இஸ்லாமியர்களுக்கு நீ ஆதரவு அளித்தாலும் அவர்கள் திமுக என்ற மத கோட்பாடற்ற கட்சிக்கு தான் அவங்க வந்து ஆதரவு அளிப்பாங்க, வாக்கு செலுத்துவாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. சரிங்களா? இப்போ நீங்கள் பாஜகன்ற ஒரு கட்சியை ஏற்ற உடனே எல்லாருமே வந்து நமக்கு ஆதரவு கொடுத்தான்னு நினைக்கிறது மிக மிக தவறான ஒன்று. இப்போ பழனிசாமி ஐயா அவர்களுக்கு இருக்க ஒரே ஒரு வழி, வேளாளர்களிடம் வந்து தஞ்சமடைவதே தவிர வேறு வழி இல்லை என்பதை இதனால் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த எலெக்ஷனில் நம்ம மாபெரும் வெற்றி அடையணும்னா உங்களுக்கு இருக்க ஒரே வழி, வேளாளர்களிடம் நீங்கள் செய்த தவறை ஒற்றுக்கொண்டு மீண்டும் அந்த தவறுக்கு நீங்கள் ஒரு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும்ங்கிறத நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.